நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மறுபிறவி எடுக்கும் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுது விடிவு காலம், நல்லது இந்த வருஷம் நடந்துருமா அடுத்த வருஷம் நடந்துருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய விழிகளுக்கு வழி கிடைப்பது போல் ஒரு கண்ணீர் துளி, அதுவும் ஆனந்த கண்ணீர் துளி வருவது போல் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 நிச்சயம் நடக்கப் போகிறது. 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் உங்களுடைய ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ஓடி ஓடி உழைத்தாலும் எவ்வளவு சொத்து பணம் சேர்த்தாலும் அதை அனுபவிப்பதற்கும் நம்ம பேர் சொல்றதுக்கும் வாரிசு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி குடும்பத்தில் வாரிசை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 முதல்ல உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துல வாரிசு வந்து கிடைக்க போகிறது. ஆம், ரிஷபத்திற்கு 5ஆம் வீடு கன்னி, அந்த 5இல் இருந்த கேது பகவான் விலகி 4ஆம் வீடான சிம்மத்திற்கு இடம் மாறி விடுறார். அப்போ முதல்ல குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதாவது வாழ்க்கை என்ன ஆகும், வாழ்க்கை பிரிந்து வருமோ, கிடைக்காம வருமோ, இழந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயமெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் நீங்க இன்னொரு பரிமாணத்திற்கு வளர்றீங்க, மாறுறீங்கன்னா அதுக்கு காரணம் குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய வாரிசு. ஸோ Kulanthai bakiyam நிச்சயமா நம்ம ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்க போகுது 2025. மேலும் துணை, கண்டிப்பா நல்ல ஒரு துணை அமையாம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையக்கூடிய தருணம். அது காதல் துணையாக அமைவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய துணை நல்லபடியாக அமைந்தே தீரும் இந்த வருடத்தில். மேலும் உயர் படிப்பு, ஹையர் எஜுகேஷன், கண்டிப்பா உயர்ந்த ஒரு படிப்பு படிச்சு டிகிரி போன்ற பட்டம் வாங்குவீர்கள். அல்லது ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொண்டு அந்த கலையின் மூலமாக வேலை தொழிலை டெவலப் பண்ணுவீங்க. படிப்பிற்காக அல்லது வேலை தொழிலுக்காக ஒரு படிப்பை, ஒரு கலையை புதுசா கத்துக்குவீங்க. அதை மையப்படுத்தி ஒரு business ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணிக்கும். அது எல்லாம் இந்த 2025 உங்களுக்கு நடைபெறும். ஸோ பணம் காசு இல்லை, கையில வேலை தொழில் இல்லை, அதனால உறவுகளும் சுற்றத்தாரும் உங்களை மதிக்கல, இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உங்களுக்கு மாறுது. நீங்க கத்துக்கிட்ட வித்தை உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு நடக்க போது. மேலும் இந்த கேதுவன் இப்ப 4க்கு வர்றார். அதனால வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயத்தில் வாங்கும் பொழுது, விற்கும் பொழுது அல்லது வண்டி வாகனத்தை இயக்குகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. தாயினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம், அக்கறை தேவை.
இதற்கு அடுத்தபடியா guru பகவான் உங்களுடைய ஜென்மத்துல ரிஷபராசியில் இருந்த guru பகவான் இரண்டாம் வீடான மிதுனத்திற்கு இடம்பெறாரு 2025. தனக்காரகன் தனஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டில். பணம் வரக்கூடிய விஷயத்துல தடை இல்லை, பொருளாதார சிக்கன பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா பணவரவு தடையின்றி வரப்போகுது. குடும்பம் உருவாகும். குடும்பம் இல்லாம தனிவரமா இருந்த நீங்க இனிமே குடும்பமாக ஒற்றுமையாக வாழப்போகிறீர்கள். எதிர்பார்த்த மாதிரி பணவரவு கிடைக்கும். குறிப்பா அரசாங்க வழியில பணவரவு கிடைக்கும் மற்றும் வாழ்க்கை துணை வழியில் பணவரவு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரி வழிகளில் பணவரவு கிடைக்கும். இந்த மூன்று உறவுகள் ரீதியாக பணவரவு கிடைப்பது உறுதி. ஒண்ணு அரசாங்க ரீதியா, அல்லது வாழ்க்கை துணை ரீதியா, அல்லது மூத்த சகோதர சகோதரி ரீதியா. இந்த மூன்று வழியில் பணவரவு உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு yogam இருக்குது. இன்னொரு பக்கம் சனிபகவானுடைய பெயர்ச்சி. உங்களுடைய ரிஷபத்திற்கு 10ஆம் வீடு கும்பம். அந்த கும்பத்தில் இருந்த சனி பகவான் இடம்பெயர்ந்து 11ஆம் இடம் மீனத்துக்கு வந்துடுறாரு. லாபச்சனி. ஒரு பக்கம் guru பகவானும் பணத்தை கொடுக்கிறாரு, இன்னொரு பக்கம் சனி பகவானும் பணத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா லாபச்சனியாக வருகிறார். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த தொழிலால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம், புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வேலை ரீதியான புதிய ஒப்பந்த அடிப்படையில் உங்களுக்கு புதிய ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் இரட்டிப்பு வருமானத்தையும் கொடுக்க போகிறார் சனி பகவான். ஆனா ஒரு நேர் வழியில பயணிக்கிறது நல்லதுங்க. மறைமுகமான சில குறுக்கு வழிகளில் போய் நம்ம பணத்தை சம்பாதிச்சலாம் நினைச்சிடாதீங்க, பெரிய அளவு நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். சோ கிடைக்கின்ற லாப பணத்தை பெரிய லாபத்திற்காக வேறேனும் மனிதர்கள் சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை நம்பி முதலீடு பண்ணிடாதீங்க. அதுல கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. இன்னொரு பக்கம் இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையும். அதே போல கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட குடைச்சல் பிரச்சனை தீர்ந்து போகும். இப்போ 11ல அந்த மீனராசிலிருந்து ராகு இடம்பெயர்ந்து 10ஆம் வீடான கும்பத்துக்கு போயிடுறாரு. 10இல் ராகு போனால் பதவி யோகமும் உண்டு, பதவி இரண்டாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சைட்ல ஏதாவது business பண்ணுவீங்க, அல்லது நீங்க ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலையோ ஒரு பெரிய கம்பெனில ஒரு முக்கியமான பொறுப்புகளை கிடைக்கும். அப்போ ஒரே நேரத்துல இரண்டு வேலை, ஒரே நேரத்துல இரண்டு தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஆனா அதனால அலைச்சல், நிறைய பயணங்கள் இருக்கும். ஆனா அந்த பயணம் பயனுள்ள பயணமாக இருக்கும், பலனுள்ள பயணமாக இருக்கும், பணத்தை கொடுக்கும் பயணமாக இருக்கும். அதனால தாராளமா அதை நீங்க பண்ணிக்கலாம். இந்த நேரத்துல அரசியல் தொடர்பு, சினிமா தொடர்பு போன்றவற்றை ஏற்படலாம். ஸோ எப்படியாக இருந்தாலும் இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 தனக்காரகன் guru பகவானும் இரண்டில், லாபச்சனியும் 11இல். அப்போ பணத்திற்கு எந்த விதமான தங்குதடையும் இன்றி பணம் பெரிய அளவு உங்கள் வீட்டில் கண்டிப்பா கொட்ட போகுது. ஸோ பணமழை பொழியும் நிச்சயமான முறையில் இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு. அந்த பணத்தோடு சேர்த்து பாசமான உறவும் கிடைக்கும்.
அதனால ஒரு பக்கம் உறவும் இன்னொரு பக்கம் வரவும் கிடைக்க போகுது. இப்போ இந்த ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 10ல ராகு வர்றார் இல்லையா, அதனால தேவையில்லாத தவறான பழக்க வழக்கத்தில் அல்லது தவறான நபருடைய தொடர்பு ஏற்பட்டு தவறான வழியில் ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிறது அல்லது வேற தவறான ஒரு தொழிலை பார்த்து ஒரு கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் நீங்க கவனத்தோடு இருந்துக்கணும். சொத்துக்களுடைய பிரச்சனையால் உறவுகளுடைய பிரிவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு சகஜமா ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உறவுகள் ரீதியாக மற்றும் சொத்துக்கள் ரீதியாக ஏற்படுகின்ற பொழுது அதிலிருந்து தப்பிப்பது எப்படி, அதுக்கு என்ன ஒரு பரிகாரம், என்ன ஒரு வழிபாடு? ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு அல்லது காளிகாம்பாளுடைய வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். அதனால பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு சிறப்பான முறையில் பண்ணுகின்ற பொழுது உங்களுடைய மாங்கல்யம் சுமங்கலி பலம் அதிகரிக்கும். அதே நேரத்துல பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். ரிஷபராசியில பிறந்த நீங்க ஆண்களா கூட இருக்கலாம், உங்களுக்கு பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை கூட சரியாகும்னா ராகுகால பூஜையை அட்டன் பண்ணுங்க. ராகு காலத்தில் துர்க்கை அம்மனோ காளிகாம்பாளுடைய வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணுகின்ற பொழுது நிச்சயம் பெண்கள் சமாச்சாரத்தில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தவிடுபொடியாகும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல மிக முக்கியமா இந்த 2025 நீங்க செய்ய வேண்டியது, நாலுல கேதுவன் வர்றார் இல்லையா? ஸோ அப்போ தாயினுடைய உடல்நிலை கவனம் தேவை. அப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சொத்து பிரச்சனை வருது, கல்வி தடை வருது, வண்டி வாகன விபத்து ஏற்படுதுன்னா விநாயகர் வழிபாடு. ஸோ விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் உடைத்து வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. அந்த வழியில உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த 2020 வணங்க வேண்டிய ஒரே ஒரு தெய்வம்னா நீங்க விநாயகர் தான். அதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.